Welcome to Soundarya Vlogs.
புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாளல்லவா. புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாளல்லவா. நறுமலர் வாழ்த்துக்கள், நலம் பெற வாழ்த்துக்கள், அழகாய் இந்நாளில் தரவா. நிறைவான நிமிடங்கள், சுப நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் யாவும் நீடூழி நலமோடு வாழ்க நீ என்றென்றும். ஒளி வீசட்டும் உந்தன் வாழ்வினிலே. புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாளல்லவா. என்னோடு இணைந்திடும் பேரொளியே, என்னையே தேடிடும் பேரழகே, எனக்குள் ஒலிக்கின்ற பேரிசையே, என்னுயிர் சாராம்ச சிநேகிதனே. என்னோடு இணைந்திடும் பேரொளியே, என்னையே தேடிடும் பேரழகே, எனக்குள் ஒலிக்கின்ற பேரிசையே, என்னுயிர் சாராம்ச சிநேகிதனே. இனி ஏதும் எனக்கில்லை ஒரு வார்த்தையே, உன்னை பாடத் தவிக்கும் மகராதியே தோழா, உன்னை பாடத் தவிக்கும் மகராதியே. புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாளல்லவா. காலையில் எழுந்துன்னை காண்பதற்கே கண்கள் தந்தது இறை எனக்கே.
கண்ணா உன் கனி உடல் அணைப்பதற்கே கடவுள் தந்தான் கரம் எனக்கே. காலையில் எழுந்துன்னை காண்பதற்கே கண்கள் தந்தது இறை எனக்கே. கண்ணா உன்
இப்போ வந்து என் பையனோட செகண்ட் பர்த்டே நாங்கள் எப்படி கொண்டாடி இருக்கோம்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்கோம்னு நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இன்னும் வேறு எதை எப்படி பண்ணலாம், எப்படி டெக்கரேஷன் பண்ணலாம், இன்னும் எப்படி கொண்டாடலாம்னு நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஐடியாஸ் இருந்தால் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நாங்களும் எப்படி பண்ணியிருக்கோம்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.